வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க, திருமணத்துக்கு வரன் அமைகிறது லேட்டாகிட்டே இருக்குது, தள்ளிட்டே போகுது. சரி, இரண்டாம் தாரம் டைவர்ஸ் ஆகி இருக்கக்கூடிய பெண்களையாவது திருமணம் செய்யலாமா, அப்படி கொடுக்கலாமா, அப்படி தான் முடியும்னு சில பேர் சொல்கிறாங்களே, இதெல்லாம் சொல்லுவாங்க. இது தாரதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? லக்கணத்திலேயே செவ்வாய் சூரியன் இருக்குது, அது ஏழாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்குது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, நம்ம இப்படியாவது செஞ்சிடலாமான்னு யோசிப்பாங்க. இவர்கள் என்ன செய்யலான்னா, இந்த திசை முடிஞ்சிருச்சு, இப்போ செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு, சுக்கிர தசை முடிஞ்சிருச்சு, தாராளமாக அது ரெண்டாம் தரம் தேவையில்லை, முதல் தரத்தையே தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணலாம். இந்த அமைப்பில் இருக்குது, அந்த திசை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் 10 வருஷம் இருக்குது அப்படின்னா காலதாமதம் பண்ண வேண்டியதில்லை. அந்த மாதிரி ரெண்டாம் தரம் உள்ள பெண்களையோ ஆண்களையோ திருமணம் செய்து கொள்வதில் சிக்கல் இல்லை, நல்லா இருக்கும் வாழ்க்கை. அந்த அமைப்பு தாண்டலை இருக்குது, அப்போ இன்னும் கூட வயசாகும்ல. நன்றி.